இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சின்ன கதை தான் பார்க்க போகிறோம். என்ன காமெடி கதை தான். என்னென்னா, காந்தி தாத்தாவுக்கு ஏன் தலையில் முடியல முடியலன்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாவல்ல, அவிகளுக்கெல்லாம் இன்றைக்கி பதில் சொல்கிறேன். என்ன, காந்தி தாத்தா வந்து முருகரை பார்க்க போயிருந்தாராம். முருகரை பார்க்க போச்சல முருகர் வந்து ஒரு தவத்துக்கு கிளம்பிட்டு இருந்தாராம். தவத்துக்கு கிளம்பிட்டு இருக்கச்சுல, என்னப்பா காந்தி என்ன வந்திருக்க அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு ஒரு வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, வரம் கொடுக்குறதா இருந்தால் அதுக்குமே நான் ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாம் பிரார்த்தனைலாம் பண்ணி தான் எல்லாம் உனக்கு வரம் தர முடியும். அதனால் இப்போ எனக்கு டைம் இல்லை, நான் வந்து தவம் இருக்க போயிட்டுருக்கேன், நாளைக்கு நீ வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருவாராம். சரின்னு சொல்லி போயிடுவாராம். அடுத்த நாள் வருவாராம். அடுத்த நாள் வரச்சுல, சுவாமி எனக்கு நான் ஒரு வரம் வேணும்னு கேட்டிருந்தேனே அப்படின்னு சொல்லச்சுல, அடடே காந்தி, நான் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வேலையை வெளியே போக வேண்டியிருக்கு, அதனால் இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருவாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு காந்தி தாத்தா மறுபடியும் வீட்டுக்கு போயிடுவாராம். அடுத்த நாள் வருவாராம். அடுத்த நாள் வரச்சுல, ஐயோ காந்தி, எனக்கு நான் இன்னைக்கு உனக்கு வரம் தர முடியாதே, என்னென்னா நான் இன்னைக்கு ஒரு அசுரனை வதம் செய்ய போக வேண்டியிருக்கு, அதனால் உனக்கு இன்னைக்கு வரம் தர முடியாது, நீ ஒன்று பண்ணு, இன்னைக்கு போ, நாளைக்கு நான் உன்னைய தேடி நானே வர்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருவாராம். சரின்னு சொல்லிட்டு காந்தி தாத்தா அடுத்த நாள் வீட்டில் இருந்து இருந்து பார்ப்பாராம். கா முருகர் வரவே மாட்டாராம். ரெண்டாம் நாள் பார்ப்பார், மூணாம் நாள் பார்ப்பார், வரல. அதனால முருகர் சாமி மேலே ரொம்ப கோவம், என்ன நம்ம வேறு மூணு நாளாக தேடி தேடி போயிட்டோம் இவரை, இப்படி நம்மளை ஏமாத்துறாரு, நம்ம இனிமேல் இவர்கிட்ட வரமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேலையை பார்க்க அப்படி போயிட்டு இருக்கச்சுல எதிர்த்தாப்புல முருகர் வந்துடுவாராம். வந்தோடனே அடடே காந்தி நம்மகிட்ட வரம் கேட்டானே, வரம் கொடுக்காம இருக்கமே, அவன்கிட்ட வேறு நாளைக்கு வரோன்னு சொல்லியிருந்தோம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு, நில்லுப்பா காந்தி, உனக்கு வரம் வேணும்னு சொல்லியிருந்தல்ல, இப்போ கேளு, இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேன், என்ன வரம் வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டோன்னே, இவர் நான் இவர் வேறு கடும் கோவத்தில் இருக்கார் பற்றியெல்லாம், இந்த கோவத்தில் ஒரு மயிரும் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாராம். அந்தால உடனே அப்படியே ஆகட்டும் அப்படின்னு முருகர் சொல்லிடுவாராம். அதான் த காந்தி தாத்தாவுக்கு தலையில் முடியல. இப்போ புரிஞ்சிச்சா எதுக்கு காந்தி தாத்தாவுக்கு தலையில் முடியலன்னு சொல்லிட்டு? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.